மம்மி, ஜெசிகா தூங்கிட்டு இருக்கா. அவ சாப்பிட்டாளா?
அம்மாடா, சாப்பிட்டுட்டு தான் தூங்கிட்டு இருக்கிறா.
என்ன சாப்பிட்டா?
இட்லி தாண்டா. அவ எனக்கு 2 இட்லி போதும்னு சொல்லிட்டா.
உங்ககிட்ட ஜெசிகாக்குள்ள ட்ரெஸ்ஸு வேறு பேபிக்குள்ள ட்ரெஸ் இருந்துன்னா இப்போவே தந்துருங்க.
ஐயோ சிஸ்டர், நாங்களே எமர்ஜென்சியா கிளம்பி வந்துட்டோம். ஸோ நாங்க எதுவுமே இன்னும் வாங்க கூட ஆரம்பிக்கல.
மம்மி, நான் வேணா கடையில போய் இப்பவுமே வாங்கிட்டு வரட்டா?
இல்லடா, நீ போகாத, நீ இங்கே இரு. இப்போ பேபி வந்துரும்ல. சுமதி அத்தை வெளியே இருக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட சொல்றியா?
ஆ okay mummy.
Sir, நீங்கள் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் எங்ககிட்ட தந்துருங்க.
ம் ஓகே சிஸ்டர்.
இன்னும் ஜெசிகா தூங்கிட்டு தான் இருக்காங்களா?
ஆமா, தூங்கிட்டு தான் இருக்கிறா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்துடுவாங்கன்னு.
ஆ ஓகே சிஸ்டர். இப்போ ஜெசிகா நல்லா தானே இருக்கிறா?
ஆமாம், அவங்க நல்லா தான் இருக்காங்க.
டாடி, சுமதி அத்தை எங்க? டேய், உன் பின்னாடி தான் நிக்கிறாங்க. சுமதி அத்தை.
என்னம்மா?
நர்ஸ் இப்போ சொல்லிட்டு போனாங்க, ஜெசிகாவோட ட்ரெஸ் ஸோ அப்புறம் பேபிக்கு ட்ரெஸ் எல்லாமே அவங்க கிட்ட கொடுக்கணுமா.
அப்படியா? ஜெசிகா ட்ரெஸ்லாம் அவ வீட்டில் தானே இருக்கும்.
ஆமா சுமதி, ஜெசிகாவோட அப்பா ஏதோ வேலைன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. லேட்டா தான் வருவாங்கன்னு நினைக்கேன். நம்ம அப்போ ஜெசிகா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வருவோம். வர வழியில குழந்தைக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருவோம். அக்கா நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ இங்கே இரு, ரோஸ்க்கு துணைக்கு இரு, நாங்க போயிட்டு வரோம்.
ஆமா டாடி, நீங்க இங்கே இருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சரிடா, பயப்படாத.
என்னங்க வாங்க, நம்ம கிளம்புவோம். மௌலிமா இங்கே இரு, வேற எங்கேயும் போயிடாதானே? ஆ. ஐயோ பேபி வரப்போகுது. கேர்ள் பேபியா பாய் பேபியான்னு பார்க்க ஆசையா இருக்கு. இந்த வீட்டோட சாவி ஜெசிகா அப்பா உங்ககிட்ட தான் தந்தாங்களா?
ஆமா, அவரு சொல்லிட்டு தான் போனாரு, நீங்க வச்சுக்கோங்க ஏதாவது தேவைப்படும்னு. சுமதி, நீ சீக்கிரம் போய் ஜெசிகா ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வா. என்னமோ குழந்தைக்கும் ட்ரெஸ் வாங்கணும்ல, போ.
ஆ போறேங்க. நிறைய ட்ரெஸ் இருக்க. ஒரு 5 ட்ரெஸ் இப்போதைக்கு எடுப்போம். மற்றபடி காணாதுன்னா இன்னொருக்கா வந்து எடுத்துக்கலாம். ஆ அனிதா, எங்கம்மா இருக்கீங்க? ஜெசிகா வீட்டில் தான். ஓ, அங்கே போயிட்டலா? நான் நம்ம வீட்டு முன்னாடி தான் நிற்கிறேன். அதான் கதவை பூட்டி இருக்கேன், எங்கே போனீங்கன்னு கேட்கதான். இம்மா, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு காலையிலே போயிட்டீங்களோ? ஆமாம்மா. நீ அப்ப அங்க நம்ம வீட்டில் தான் நிற்கிறியோ? அனிதா, ஒரு உதவி பண்ணுவியா? என்னதும்மா சொல்லுங்க. நீ என்னமே நேரா ஹாஸ்பிட்டலுக்கு தானே போவா? அப்போ போற வழியில வந்தனா பிறக்கும் போது ட்ரெஸ் எடுத்தா தெரியுமா? அதே மாதிரி ஒரு 2-3 ட்ரெஸ் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போவியா? நான் ஜெசிகா துணியெல்லாம் எடுத்துட்டு வாரேன். உடனே கிளம்பிட்டோம் பாத்தியா, எதுவும் கொண்டு போகல, நர்ஸு தான் கொண்டு வர சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பேபி பிறந்துரும். அப்படியா? சரிம்மா, நான் அப்போ வாங்கிட்டு நேரா அங்க போறேன், நீங்களும் வந்துருங்க. ம் சரிம்மா, பார்த்து போ. ஆ வைக்க. ஆ ஆ வைங்க. ஆ ஆ என்னங்க பைக் எடுத்துட்டு இங்க வாங்க, கிளம்புவோம்.
எல்லா ட்ரெஸ்ஸும் கரெக்டா எடுத்துட்டியா?
ஆமா.
சரி வா கிளம்புவோம்.
என்னங்க நேரா ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அனிதா சின்ன பிள்ளைக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியா? Dress மட்டும் போதாதுல்ல, சின்ன பிள்ளைய தூக்கி ஒரு பெட்ல தருவாங்க தெரியுமா? அது ஒரு தொட்டில் எல்லாம் வாங்கணும்ல, அதையும் சொல்லிடு.
ஆமா பத்தில. சரி நான் சொல்றேன், இப்போ நம்ம கிளம்புவோம். என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்க? சரி ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ்ஸை ஜெசிகாட்ட கொடுத்துட்டு வருவோம். ஜெசிகா எங்க? ஜெசிகா, டேய் தம்பி, ஜெசிகா எங்க?
டாக்டர் கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி. ஐயோ நேரம் ஆயிட்டேன். அனிதா எங்க போனா?
எந்த பேபிக்கு பார்க்குறீங்க? கேர்ள் பேபிக்கா பாய் பேபிக்கா?
அது என்னமோ தான் தெரியும்க்கா. நீங்க சும்மா ஏதாவது ஒரு நியூ பார்ன் பேபி ட்ரெஸ் எடுத்து தாங்க சீக்கிரம்.
Okay madam.
Anitha, Vandana பிறக்கும் போது ஒரு பெட்டு, தொட்டில், அப்புறம் கொசு வராம இருக்க நெட்டு எல்லாம் வாங்கணும், ஞாபகம் இருக்கா?
ஆமா அதான் இப்போ வாங்கணும்ல. சரி அப்ப எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு போயிடுவோம்.
மேடம், உங்களுக்கு தொட்டில் பெட்டு எல்லாம் வேணும்ல?
ஆமாக்கா வேணும், கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து தரீங்களா? அம்மா அனிதா நீ இன்னும் வரலையா? சீக்கிரம் வா, இப்போ பேபி வந்துடும். ஆ இம்மா நான் வாங்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல வந்துருவேன். ஆ நீங்க வைங்க. ஆ ஆ அக்கா கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து தாங்க, ரொம்ப அர்ஜென்ட்.
Okay madam.
நம்ம ரொம்ப லேட்டு, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா?
சீக்கிரம் போயிடலாம், கடைக்கு பின்னாடி தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அழாத. இல்ல மௌலி, நான் ஒன்னும் அழல சரியா? எனக்கு பயமா இருக்கு. ஏன் எல்லாரும் ரொம்ப சேடா இருக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருப்பாங்க, பேபி பார்த்ததுக்கு அப்புறம் சரியாயிருவாங்க. அப்படியா? ஆமா, வந்தனா பிறக்கும் போதும் எல்லாரும் இப்படிதான் இருந்தோம். அப்புறம் வந்தனா வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டோம் தெரியுமா? Thanks Mouli. Julie, என்னம்மா நீ என் ஃப்ரெண்டா இருப்பியா? வாசுகி கிட்ட எல்லாம் பேசாத சரியா? ஹே, நீ இப்படி சொல்லாத மௌலி, எனக்கு பிடிக்கல. வாசுகி மட்டும்தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். நான் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், நான் அத்தை ஆக போறேன். நீ இப்படி பண்ணாத, ஓகே? சாரி. எனக்கு இப்போ சாரிலாம் வேண்டாம் மௌலி, ப்ளீஸ் நீ கொஞ்சம் மூவ் பண்ணு, இல்லைன்னா அங்க போய் உட்காரு போ.
மௌலி, பேபி வந்ததுக்கு அப்புறம் நான் உன்கிட்ட தரவே மாட்டேன் தெரியுமா? நீ இப்படி பண்ணாத. என்ன ஒருக்க பண்ணனானா நான் பேபியை பார்க்கவே விட மாட்டேன். நானும் ஒரு சித்தி தான் தெரியுமா? நான் அத்தை, நான் சித்தி, அத்தை சித்தி, நோ அத்தை சித்தி, அத்தை சித்தி, அத்தை சித்தி, அத்தை சித்தி. ஏம்மா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறமும் சண்டையா? மௌலி அம்மா எங்க? அங்க இருக்காங்க. அனிதா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமாமா. சரிம்மா, சீக்கிரம் தா.
பேபியோட Dress தாங்க.
இந்தாங்க. ஆ சிஸ்டர், பேபி பிறந்துட்டா?
ஆமா.
வாழ்த்துக்கள் மருமகனே, அப்பா ஆகிட்டீங்க. Thanks மாமா.
மம்மி, கேர்ள் பேபியா பாய் பேபியா? என்னமா தாண்டா சொல்வாங்க. Wow super.
குழந்தையோட அப்பா வாங்க.
கிறிஸ்டோபர் போடா, பேபியை தூக்க தருவாங்க, பார்த்து தூக்கு சரியா?
ம் ஓகே மம்மி.
எம்மா, கிறிஸ்டோபர் அத்தானோட குழந்தை பார்க்க அழகா இருக்கும் பாத்தீங்களா? கிறிஸ்டோபரும் அத்தானும் பார்பி மாதிரி இருப்பாங்க, ஜெசிகா அக்காவும் பார்பி மாதிரி இருப்பாங்க. ஆமா, எனக்கும் பார்க்க ஆசையா இருக்கு. ஆ என்ன ஆச்சு? கீழே விழுந்துடாத. ஆ என்னாச்சு கிறிஸ்டோபர் இப்படி நிக்கா? டேய் கிறிஸ்டோபர், ஓ my God, குழந்தை இவ்ளோ அழகா இருக்கு. சுமதி அண்ணி, பையன் பிறந்திருக்கிறான். வாவ், பாய் பேபி ரொம்ப கியூட்டா இருக்குது.
மருமகனே, பேரன் பாக்குறதுக்கு உங்கள மாதிரியும் ஜெசிகா மாதிரியும் இருக்கானே. ஆமா மாமா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சின்ன பையன் என்ன அழகா தூங்குறான்.
<laughs> நான் தாத்தா ஆகிட்டேன். கிறிஸ்டோபர், ஜெசிகா நல்லா இருக்காளா? ஆமாப்பா நல்லா இருக்கிறா. நான் சின்ன பையனை கொண்டு ஜெசிகாட்ட காமிச்சிட்டு வரேன். அவ என்னதான் பார்க்க போறா.
அப்படியா, சீக்கிரம் போ.
சின்ன பையனை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குல்ல.
ஆமா தம்பி, உனக்கும் வாழ்த்துக்கள், தாத்தா ஆகிட்டல.
<laughs> ரொம்ப நன்றிக்கா. ஜெசிகா
என்னங்க குழந்தை என்கிட்ட தாங்க, எவ்வளவு அழகா இருக்கிறான்.
என்னம்மா?
நண்பர்களே, பாய் பேபி பிறந்துட்டா. சரி, நம்ம கிட்ட இருந்து ஸ்டிக்கர், நோட் பேட், பசில் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் ரொம்ப thanks.